வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதோ மீன்களின் ரகசியத்தை பற்றி தான் பேச போகிறோம். மீன் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எந்த மீனை சாப்பிட்றதுன்னு ஒரு டவுட்டு இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த மீனில் அதிக அளவில் சத்துக்கள் இருக்குது, மீன் சாப்பிட்றதால என்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மீனை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ், எந்த மீன் சாப்பிட்டா நம்மளுக்கு நல்லது, எந்த மீன் சாப்பிட்டா நமக்கு தீங்கு ஏற்படுத்தக்கூடும் அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், உங்களுடைய ஆரோக்கியமும் கூட செய்யும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மீன் சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள் நமக்கு ஏற்படுங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். மீன்களில் நிறையா omega 3 கொழுப்பு அமிலங்கள் இருக்குது. அதாவது நம்ம என்ன சொல்லுவோம், omega 3 ஃபேட்டி ஆசிட்னு சொல்லுவோம். இது நம்மளுடைய இதயத்தையும் மூளையும் பாதுகாக்கிறதுக்கு தேவையான முக்கிய சத்துக்கள். இதய நோயை தடுக்கிறதுக்கு இந்த சத்துக்கள் ரொம்ப தேவை. அதே மாதிரி மூளையை நினைவாற்றலை மேம்படுத்துறதுக்கும் இந்த சத்துக்கள் தேவை. நம்மளுக்கு தோல், நம்மளுடைய ஸ்கின் இருக்குல்ல, அதுக்கு முடி அழகு, இது எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த omega 3 கொழுப்பு அமிலங்கள் ரொம்ப ரொம்ப தேவை. மூட்டு வலி குறையிறதுக்கு, ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கு, மேலும் இந்த மீன்களில் என்ன இருக்குதுன்னா விட்டமின் டி இருக்குது, விட்டமின் B12 இருக்குது, செலினியம் இருக்குது, அயோடின் போன்ற எல்லா சத்துக்களுமே இந்த மீன்களில் இருக்குது. ஸோ நம்ம உடல் முழுவதையும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த சத்துக்களை கொண்ட மீன்கள் என்னங்கிறத பார்க்கலாம். அது என்னென்ன மீன்கள் பார்க்கலாம். ஆரோக்கியத்திற்கு சிறந்த 5 மீன்களை இப்போ நம்ம பார்க்கலாம். அதில் முதலாவதாக இருக்கக்கூடியது சார்டைன் ஃபிஷ். அதாவது நம்ம தமிழில் இதை மத்தி மீன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம தமிழ்நாட்டில் மிக பொதுவாக கிடைக்கக்கூடிய மீன்கள் இது. எல்லா இடங்களையுமே இந்த மீன் மத்தி மீன் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மீன் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. இதில் omega 3 அதிக அளவில், omega 3 கொழுப்பு அமிலம் அதிக அளவில் நிறைஞ்சிருக்கு. ஸோ இதயத்துக்கு ரொம்ப நன்மையை கொடுக்கக்கூடியது இந்த மீன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஹார்ட் பேஷண்ட் இவங்கெல்லாம் இருக்காங்களே, அவங்களாம் இந்த மத்தி மீனை வாங்கி சாப்பிடுங்க. உங்களுடைய இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். சிறிய மீனாக இருப்பதால் இதில் மெர்க்குரி கம்பி, அதனால் மெர்க்குரி கம்பி மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ அதனால் குழந்தைகளுக்கு கொடுக்கும் பொழுது பாதுகாப்பாக கொடுங்க. அதை நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி அந்த முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு கொடுங்க. எலும்புகளுக்கு இந்த மீன் நல்லது, நம்மளுடைய எலும்பு ஆரோக்கியத்திற்கு. ஏன்னா இதில் கால்சியம், விட்டமின் டி ரெண்டுமே இந்த மீனில் அதிக அளவில் இருக்குது. ஸோ நம்மளுடைய எலும்பு ஆரோக்கியத்திற்கு ரொம்ப மேம்பட செய்யக்கூடிய மீன்கள் இந்த மீன்கள்.
இந்த மீனை நம்ம எப்படி சாப்பிட்லான்னா, ஒன்று வேக வைத்து, அதாவது குழம்பாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பொரித்து சாப்பிட்றதுல கொஞ்சம் ஆயில் கம்மியாக, இல்லைன்னா நம்ம வந்து நல்லெண்ணெய், அதாவது எள்ளில் ஆட்டின இருக்குல்ல அந்த எண்ணெய், இல்லைன்னா ஆலிவ் ஆயில், இந்த எண்ணெயில் சமைச்சு சாப்பிட்றது நம்மளுக்கு சிறந்தது. அடுத்து நம்ம ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய மீன் என்னென்னா மாக்ரல். மாக்ரல் இதை வந்து நம்ம ஆயில மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பகுதியில் வந்து காணாங்கெழுத்தி அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. இது வந்து omega 3 fatty acid வந்து அதிகமாக இருக்குது. ஸோ ஒமேகா 3யோட பவர் ஹவுஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு omega 3 fatty acid வந்து அதிக அளவில் இந்த மாக்ரல் மீனில் வந்து இருக்குது. இது இதய ஆரோக்கியத்துக்கு இதை ரொம்ப பயன்படுது. ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கும் நம்மளுடைய மூளை வளர்ச்சிக்கும் உதவி செய்யுது. இந்த மூணுத்துக்கும் உகந்தது இந்த மாக்ரல் மீன். குழந்தைகளுக்கு பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு இந்த மீன் வந்து சிறந்தது. ஸோ சின்ன பிள்ளைங்க, வளரும் பிள்ளைகள், நம்மளுக்கெல்லாம் குழந்தைகளுக்கு ஒரு 1 இயர் ஆயிடுச்சுன்னா 6 மந்த் ஆனாவே முட்டை மீன் எல்லாமே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. 6 மாதமோ இல்லை 1 இயர்லேயோ நீங்கள் வெஜ்ஜு, நீங்கள் நான்வெஜ்ஜு கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இந்த மாக்ரல் மீன் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான மீன். குழந்தைகளுடைய மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப உதவி பண்ணக்கூடியது இந்த மீன். இதை எப்படியெல்லாம் சமைக்கலாம்னா, அதிக எண்ணெய் ஊற்றி வறுக்காமல் ஸ்டீம், அதாவது ஆவியில் வேக வைங்க, இல்லைன்னா கிரில் பண்ணுங்கள், இல்லைன்னா குழம்பு இந்த மாதிரி பண்ணுங்க, இல்லைன்னா தோசைக்கல்லில் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதிகமாக எண்ணெய் ஊற்றி பொரிக்காதீங்க, அதனுடைய ஆரோக்கியம் நமக்கு கிடைக்காம போயிடும். அடுத்து மூணாவது மீன் என்னென்னா ரோகு ஃபிஷ் தாங்க. இது வட இந்தியாவில் பிரபலமாக இருக்கக்கூடிய மீன் தாங்க இது. இதை ஃப்ரெஷ் வாட்டர் ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ப்ரோட்டீன்ஸ் வந்து அதிக அளவில் இருக்குது, அயனும் அதிக அளவில் இருக்குது. விட்டமின் B12 வந்து நிறைஞ்ச ஒரு ஃபிஷ்ஷுன்னா அது இந்த ரோகு ஃபிஷ்ஷு தான். இது மசில்ஸ் க்ரோத்துக்கும் எனர்ஜிக்கும் ரொம்ப நல்லது. வெறும் 100 கிராம் மீன்லேயே நம்மளுக்கு 17 கிராம் ப்ரோட்டீன்ஸ் வந்து இருக்குது. நம்மளுக்கு ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக வேணும்னா நம்ம ரோகு ஃபிஷ் எடுத்துக்கலாம். அதில் ப்ரோட்டீன்ஸ், அயன், விட்டமின்ஸ் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கிது. இதை எப்படியா சாப்பிட்லாம்னா, இது குழம்பா வச்சு சாப்பிடலாம், இல்லை குருமா மாதிரி வச்சு சாப்பிடலாம். முடிஞ்ச அளவுக்கு மீன்கள் எதையுமே எண்ணெயில் போட்டு பெரிய பொரிக்காதீங்க, நம்மளுக்கு ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது. ஸோ நம்மளுக்கு ஆரோக்கியமாக இருக்கணும்னா அதை முடிஞ்ச அளவுக்கு குழம்பா இல்லைன்னா ஆவியில் வேக வச்சு அதை அப்படியே சாப்பிடுங்க. அடுத்து நான்காவது மீன் என்னென்னா சால்மன் மீனுங்க. நம்ம உலகிலேயே மிக ஆரோக்கியமான மீன் அப்படின்னா அது சால்மன் மீன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒன்று. ஏன்னா அந்த அளவுக்கு இதில் வந்து சத்துக்கள் வந்து நிறைந்திருக்குது. இதில் EPA plus DHA என்னும் வகையான omega 3 fatty acid வந்து இந்த மீனில் மட்டும்தான் இருக்குது. ஸோ இது இதயத்திற்கும் மூளைக்கும் ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மீன் தான் இந்த சால்மன் மீன். நம்மளுடைய தோலை எப்போவுமே இளமையாக வச்சுக்கிறதுக்கும், நம்மளுடைய ஹேரை வந்து சைனிங்காக வச்சுக்கிறதுக்கும், நம்மளுடைய ஹார்மோன்ஸ்களை வந்து பேலன்ஸாக வச்சுக்கிறதுக்கும் இது உதவி பண்ணுது. முடிஞ்ச அளவுக்கு நமக்கு சால்மன் மீன் கிடச்சிச்சின்னா அந்த மீனை எல்லாருமே வாங்கி உண்ணுங்க. மிகவும் இது வந்து நம்மளுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அதாவது இம்போர்ட்டட் சால்மன் மீன் வந்து விலை வந்து சற்று அதிகமாகவே இருக்கும். ஸோ நீங்கள் இதை முடிஞ்ச அளவுக்கு வாரத்தில் ஒரு நாளோ இல்லை மாதத்தில் ஒரு நாளோ, ஏன்னா எல்லார்கிட்டேயுமே வந்து அதிக விலை போட்டு வாங்குகிற நிலைமை இருக்காது. ஸோ வந்து நம்ம ஆரோக்கியத்திற்காக முடிஞ்ச அளவு மாதத்துக்கு ஒரு டைமோ நீங்கள் வாங்கி இந்த மீனை வந்து உண்ணுங்க. அடுத்து ஐந்தாவது ஃபிஷ் என்னென்னா டூனா ஃபிஷ் தாங்க. இது உடல் எடையை குறைக்க விரும்பினவர்களுக்கு இது பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கலாம். இந்த மீன் வந்து லோ ஃபேட் கொண்டது. ஸோ வந்து நம்மளுடைய வெயிட்டை கம்மி பண்ணுற சக்தி இந்த ஃபிஷ்ஷுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் மீன் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு உடல் எடையை குறைக்கலாம். இதில் ஹை ப்ரோட்டீன் வந்து நிறையா இருக்குது, விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இருக்குது, செலினியம் இருக்குது. நம்மளுடைய உடல் சோர்வை குறைச்சி மெட்டபாலிசத்தை வேகப்படுத்துகிற சக்தி இந்த டூனா ஃபிஷ்க்கு இருக்குது. இது வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இது ஈஸியாகவும் கிடைக்க செய்யும் இந்த டூனா ஃபிஷ்ஷு. இதை வந்து சில பகுதிகளை சூறை மீன் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த டூனா ஃபிஷ்ஷில் வந்து சின்ன சின்ன டூனா ஃபிஷ் கிடச்சிச்சின்னா அதை வாங்கிக்கிறங்க. அது வந்து உங்களுக்கு மிகவும் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. இந்த மாதிரி பெரிய டூனா ஃபிஷ்ஷில் வந்து மெர்க்குரி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ மெர்க்குரி கம்மியாக இருக்கக்கூடிய டூனா ஃபிஷ்ஷை வாங்கி உணவில் சேர்த்துக்கிறேங்க. இப்போ 5 சிறந்த மீன்களை பார்த்தோம். அதே மாதிரி எந்த மீன்களை நம்ம தவிர்க்கணுங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதிகமாக மெர்க்குரி உள்ள மீன்களை கண்டிப்பாக தவிர்க்கணும். அது என்ன மீன்கள்னா shark fish, king mackerel, sword fish. இது எல்லாமே அடிக்கடி சாப்பிடவே கூடாது. அதே மாதிரி கடையில் மீனை வாங்கும்போது கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. நல்ல மீனாக பார்த்து வாங்குங்க, அதாவது புதிய மீனாக பார்த்து வாங்குங்க. மீனுடைய வாசனை, அதனுடைய கண்கள், நிறம் பார்த்தா தான் நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷான்னு தெரியும். ஸோ முடிஞ்ச அளவு அதனுடைய செதில்களை ஓப்பன் பண்ணி பார்க்கும் பொழுது அங்கே ரெட்டிஷாக இருக்கும். அப்படி ரெட்டிஷாக இருக்கும் பொழுது அது ஃப்ரெஷ்ஷான மீன், புதிய மீன் அப்படின்னு நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இல்லைன்னா பழைய மீனாக இருக்கும். பழைய மீனை தயவுசெய்து வாங்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு புது மீன்களை வாங்கி உண்ணுங்க. அடுத்து மீன்களை எவ்வளவு முறை சாப்பிடலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது மீன் வந்து பொதுவாக வாரத்துக்கு 2 முறை ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய மீன்களை சாப்பிட்டாலே போதுமானது. டீப் ஃப்ரை செய்யாமல் ஸ்டீம், அதாவது ஆவியில் வேக வச்சு கிரில் பண்ணி இல்லை கறி மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சிறிய மீன்களை முன்னுரிமைக்கு கொடுங்க. சத்துக்கள் அதிகமாக இருக்கும், மெர்க்குரி கம்மியாக இருக்கும். சின்ன சின்ன மீன்களில் தான் அதிகமான சத்துக்கள் இருக்கும், மெர்க்குரி வந்து கம்மியாக இருக்கும். நம்ம எல்லாரும் பொதுவாக என்ன தப்பு பண்ணுவோம்னா, பெரிய மீனாக வாங்கினா அதில் வந்து ஈஸியாக முள்ளை எடுத்துகிட்டு நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய மீனாக வாங்குவோம். ஸோ பெரிய மீனை விட சிறிய மீனில் தான் சத்துக்கள் அதிகம். முடிஞ்சால் சிறிய மீன்களை வாங்கி உண்ணுங்க.
அடுத்து சில ஆரோக்கியமான டிப்ஸ்களை பார்க்கலாம். நம்ம மீன் சமைக்கும் பொழுது அது கூட கொஞ்சமாக எலுமிச்சை சாறு சேர்த்து சமைங்க. அப்போ தான் உங்களுக்கு விட்டமின் சி உடலுக்கு, உங்களுடைய அந்த எலுமிச்சை சாறில் வந்து விட்டமின் சி இருக்குல்ல, அது உங்கள் உடலுக்கு சத்துக்களை உறிஞ்சி அப்படியே கொடுக்கும். ஸோ உங்களுக்கு ஆரோக்கியம் கூட செய்யும். இந்த டிப்ஸை இனிமேல் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து கருவாடு. நம்ம ட்ரை ஃபிஷ் அதாவது சாப்பிடுவோம்ல, அதில் என்ன இருக்கும்? அதிகமாக உப்பு இருக்கும், கொழுப்பு அதிகமாக இருக்கும். ஸோ கருவாடை தவிர்த்துட்டு மீனை நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. அப்படி ரொம்ப எனக்கு கருவாடு சாப்பிட்ணும் ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னா மாதத்துக்கு ஒரு முறைங்கிறது போதுமானது. ஏன்னா நம்மளுக்கு ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் இல்லை. மாதத்துக்கு ஒரு முறை கருவாடு எடுத்துக்கிறேங்க. மீன் சாப்பிட்ட உடனே பால் குடிக்காதீங்க, செரிமான பிரச்சனையை ஏற்படுத்தும். ஸோ மீன் சாப்பிடும் பொழுது தயிர், பால் இந்த மாதிரியான உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்கணும். நம்ம என்ன பண்ணுவோம், சின்ன குழந்தைங்களுக்கு மீனை ஊட்டி விடுவோம். ஊட்டி விட்ட கொஞ்ச நேரத்தில் அந்த குழந்தைங்கள் பால் கேட்பாங்க, பாலை கொடுத்துருவோம். ஸோ அங்கே வந்து என்ன ஆகும்னா செரிமான பிரச்சனை எடுத்து அந்த குழந்தைகள் சாப்பிட்ட மீனையே வாமிட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சில குழந்தைகளுக்கு லூஸ் மோஷன் மாதிரி போக ஆரம்பிக்கும். ஸோ முடிஞ்ச அளவு மீன் சாப்பிடும் பொழுது பால் குடிக்காதீங்க. அதுக்கு வந்து கேப் விட்டு குடிங்க. 1 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் சென்று வந்து குடிங்க. இல்லைன்னா வந்து தயிரையும் அதே மாதிரி தயிர் சாப்பிடும்போது மீனை எடுக்காதீங்க. இது ஒரு ராங் காம்பினேஷன். இது நிறைய பேர் வந்து செய்யக்கூடிய ஒரு தவறு. தயிர் சாதத்துக்கு கூட மீன் பொரித்து சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடவே கூடாது. ஒரு சிலருக்கு வேணால் வந்து உடலுக்கு வந்து ஒத்துக்கிறோம், பல பேருக்கு வந்து உடல் உபாதையை கொடுக்கும். ஸோ வாமிட் கொடுக்கும். அதுக்கப்புறம் காய்ச்சல், தலைவலி, உயிருக்கே ஆபத்தை கூட கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இது ரொம்ப ரொம்ப ராங் காம்பினேஷன். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த டிப்ஸை தெரிஞ்சுக்கிறோங்க. இதை வந்து நீங்கள் மனதில் வச்சுக்கிறோங்க. மறந்து கூட குழந்தைகளுக்கு வந்து பாலை கொடுத்துறாதீங்க மீன் சாப்பிட்ட உடனே. மீன்கிறது ஒரு சூப்பரான உணவு. அதில் புரதம், கொழுப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால், பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.